அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் கடனுக்கு யார் பொறுப்பு? அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஒருவர் கடனாக வாங்கும் டிவி, பிரிட்ஜ் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களிலிருந்து கார், வீடு வாங்குவது வரை கடன் வசதி எளிதாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கடனில் வாங்கலாம். ஆனால் கடனை திருப்பி செலுத்தும் திறன் உங்களிடம் இருக்க வேண்டும். தனிநபர் கடன், வீட்டுக்கடன் மற்றும் கார் கடன் என பிரிக்கப்பட்டுள்ளன. நமது தேவைக்கேற்ப இந்த கடன்களை தேர்வு செய்யலாம். மாதாந்திர இஎம்ஐக்கள் மூலம் தவணை முறையில் கடன் வழங்கப்படுகிறது. கடனை திருப்பி செலுத்துவதற்கு முன்பே கடன் வாங்கியவர் அகால மரணமடைந்தால் கடனுக்கு என்ன நடக்கும்? அதற்கு யார் பணம் செலுத்த வேண்டும்? அந்த கடன் தள்ளுபடி செய்யப்படுமா? இது குறித்த தகவல்களை பற்றி பார்ப்போம். கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் கடனுக்கு யார் பொறுப்பு? வெவ்வேறு கடன்களின் கொள்கைகள் மற்றும் விதிகள் வேறுபட்டுள்ளன. சில சமயங்களில் கடன் வாங்கியவரின் வாரிசு அல்லது இணை கடன் வாங்கியவர் நிலுவைத் தொகையை செலுத்தி மீண்டும் மீண்டும் சில கடன்களில் வங்கி அல்லது நிதி நிறுவனம் விதிமுறைகளின்படி பணம் செலுத்த ஏற்பாடு செய்யப்படுகிறது. வீட்டுக்கடன் திருப்பி செலுத்தும் கொள்கை என்ன? வீட்டுக்கடனில் வீட்டின் சொத்தை வங்கி அடமானம் வைக்கிறது. கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் நிலுவையில் உள்ள கடனையும் கடன் வாங்கியவர் அல்லது குடும்பத்தின் வாரிசு செலுத்த வேண்டும். சொத்தை விற்பதன் மூலம் கடனை அடைப்பதற்கான விருப்பமும் வழங்கப்படுகிறது. பெரும்பாலான வங்கிகள் வீட்டுக்கடன் காப்பீட்டை வழங்குகின்றன. கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் மீதமுள்ள தொகை காப்பீட்டு கோரிக்கை மூலம் செலுத்தி செலுத்தப்படும். தனிநபர் கடன் திருப்பி செலுத்தும் விதிகள். தனிநபர் கடன்களில் விதி வேறுபட்டது. தனிநபர் கடன் என்பது அதிக ஆபத்துள்ள கடன். எனவே கடன் வாங்குபவர்கள் இறந்தால் அவருடன் கடனும் அடைக்கப்படும். தனிநபர் கடனுடன் கிரெடிட் கார்டு கடன்களும் இதில் அடங்கும். கிரெடிட் கார்டு கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் கடனை செலுத்தும் பொறுப்பு வாரிசு அல்லது மூன்றாம் தரப்பினருக்கு மாற்றப்படாது. இந்த கடனை வாங் வங்கியே திருப்பி செலுத்துகிறது. வங்கி கடனை என்பிஏ என அறிவிக்கிறது. கார் கடன். கார் வாங்கும்போது கடன் வாங்கியவர் கடனை திருப்பி செலுத்தாமல் இறந்துவிட்டால் அந்த காரை இறந்த நபரின் குடும்பம் முதலில் கார் கடனை செலுத்துமாறு கேட்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களால் அவ்வாறு செய்ய முடியாத நிலையில் காரை விற்று கடனை அடைக்குமாறு கூறுகின்றனர். வாரிசுகளுக்கு கடன் பொறுப்பை தவிர்ப்பது எப்படி? ஒரு கடன் வாங்குபவர் தனது கடன் சுமை தனது வாரிசுகளுக்கு மாற்றப்படுவதை தடுக்க ஒரு திட்டம் உள்ளது. கடன் வாங்கும்போது கடன் வாங்கியவர் காப்பீடு செய்ய வேண்டும். இப்படி செய்தால் அந்த நபர் இறந்தவுடன் கடன் வாங்கியவரின் குடும்பம் கடனை திருப்பி செலுத்த வேண்டியதில்லை. காப்பீட்டு பிரீமியத்திலிருந்து நிலுவைத் தொகையை வங்கி மீட்டெடுக்கிறது.
ஒவ்வொரு வங்கியிலும் கடன் காப்பீட்டு வசதி உள்ளது. நோய், காயம் அல்லது இறப்பு போன்ற எதிர்பாராத சூழ்நிலைகளில் கடனை திருப்பி செலுத்துவதற்கு இந்த காப்பீடு உதவுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.